ராவணன் பிரம்மாவின் மகன் புலஸ்தியரின் வழிவந்தவர். அவரது தாய் கைகசி. ராவணன் ஒரு மிகுந்த அறிவாளி மட்டும் இல்லாமல் மிகுந்த சிவபக்தரும் ஆவார். அவர் சிவனை தவம் செய்து பல வரங்களைப் பெற்றவர். அவருக்கு இசை, ஆயுதங்கள் மற்றும் மந்திரங்கள் என பத்து கலைகளில் தலை சிறந்தவர். அவரை பத்து தலை ராவணன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப் பெற்றார். அவர் ராவண சம்ஹிதை என்ற நூலை எழுதியவர். ராவணன் இலங்கையின் மன்னனாக ஆட்சி செய்தவர். அவரது ஆட்சி காலத்தில் இலங்கை ஒரு செழிப்பான நாடாக இருந்தது. அவருக்கு பல மாய சக்திகள் இருந்தன. மேலும் அவர் தேவர்களையும் வெல்லும் வலிமை கொண்டவர். ராவணனின் மீது வைக்கும் குற்றச்சாட்டில் முக்கியமான ஒன்று ராமனின் மனைவி சீதையை கவர்ந்து இலங்கைக்கு கொண்டு சென்றது. இது ராமாயணத்தின் முக்கிய நிகழ்வு. ஆனால் அவரின் அன்பு தங்கையை தாக்கியதால் அவ்வாறு செய்தார். ராமனும் ராவணனுக்கும் இடையே நடந்த போரில் ராமன் ராவணனை பதினைந்து நாட்களுக்குப் பிறகு கொல்லப்பட்டார். இந்த போருக்கு முன் ராவணனின் சகோதரன் விபீஷணன் ராமனுடன் சேர்ந்து ராவணனை வீழ்த்த வழிவகுத்துக் கொடுத்தான். தமிழ் இலக்கியங்களில் ராவணன் ஒரு சிக்கலான கதாபாத்திரமாக சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் அவர் ஒரு பலசாலியான மன்னனாகவும் சிவபக்தனாகவும் மக்களின் ராஜாவாகவும் சிறந்த தந்தையாகவும் இருந்தது வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டது.